S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கும் பாண்டியர்களின் தேசமான மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பாரி ஒரு பாறையில ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்காரு. பாரியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தேக்கன் வராரு. தேக்கன் கிட்ட பாரி சொல்றாரு, தன்னுடைய குலத்தை காப்பாற்றத்தானே காலம்பன் இந்த முயற்சியில ஈடுபட்டாரு. தூதுவையனுடைய குலக்கொடி நமக்கும் ரத்த உறவு தானே, அதை மீட்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது தானே அப்படின்னு பாரி சொல்லிட்டு இருக்கும் போதே தேக்கன் வேக வேகமா பாறையை விட்டு கீழே இறங்குறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். பரம்பு மலையினுடைய தேவவாக்கு விலங்குகளை கவர்வதற்காக வந்த திரையர் கூட்டம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா புறப்படுறாங்க. நஞ்சு தாக்குதல்ல இருந்து விடுபட தொடர்ந்து சிகிச்சை தேவைப்படுபவர்களும் மிக கடுமையா காயம் பட்டவங்களும் எவ்வியூர்லயே தங்க வைக்கப்பட்டாங்க. ஓரளவு சமாளிக்கக்கூடிய காயங்களோட இருக்கக்கூடிய பதினாறு பேர் புறப்படுறாங்க. அவங்க தோல்ல நாற்பது தேவவாக்கு விலங்குகள் அடைக்கப்பட்ட ரெண்டு கூடைகள் கட்டப்பட்டுச்சு. திரையர்களுடைய இந்த கூட்டத்துக்குள்ள பரம்பினுடைய வீரர்கள் ஆறு பேர் இருந்தாங்க. அந்த ஆறு பேர்ல நீலனும் ஒருத்தன் தான். அந்த ஆறு பேருமே நல்ல உடல்வாகு கொண்டவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவங்களை தேர்வு செஞ்சுதான் இந்த கூட்டத்தோட அனுப்பி வைக்கிறாரு பாரி. ஆனாலும் திரையர்களுக்கும் இவங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு ரொம்ப எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த ஆறு பேருக்கும் எதுவும் ஆயிராதா அப்படின்னு சொல்லி காலம்பன் பதறினப்போ பாரி சொன்னாரு, எதிரிகளோட கவனம் முழுவதும் தேவவாக்கு விலங்குகள் மீதுதான் இருக்கும். வெற்றி களிப்புல இருக்கக்கூடிய அவங்களுக்கு இந்த வேறுபாடெல்லாம் தெரிய போறதில்ல. கை காலெல்லாம் அடிபட்டு உடல் நெளிஞ்சு குறுகி நிற்கக்கூடிய பலருக்கு நடுவுலதான் இவங்க இருக்க போறாங்க. அதனால நீங்க கவலையெல்லாம் பட வேண்டாம். ஒருவேளை இவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஆறு பேர்ல நீலன் மட்டும்தான் சிறந்த வீரன். மத்தவங்களும் திறமையானவங்க தான், ஆனா போரிடுவதில் கிடையாது. அதுக்குதான் நீங்க இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பாரி வழி அனுப்பி வைக்கிறாரு. எவ்வியூர்ல இருந்து அவங்க எல்லாருமே கிளம்புறாங்க. நாட்கள் அதிகமானதால எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்கேயுமே தங்காம ஓடிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு இரவு ரெண்டு பகல்கள்ல மூன்று மலைகளையும் கடந்து அடிவாரம் போய் சேர்றாங்க. பரம்பினுடைய எல்லையை விட்டு வந்து சமதள காட்டினுடைய உட்பகுதியில் இருந்த கல் மண்டபத்துக்கு தன்னுடைய கூட்டத்தோட வந்து சேர்றாரு காலம்பன். காலம்பனுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருந்தாங்க பாண்டிய நாட்டு வீரர்கள். காலம்பன் ரெண்டு கூடைகள்ல நிறைய தேவாங்குகளோட வந்தது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரையும் தேர்ல உட்கார வச்சு மதுரையை நோக்கி புறப்படுறாங்க. இந்த மதுரையில மணவிழா முடிஞ்சு மூணு வாரம் ஆகி இருந்துச்சு. தன்னுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத பெருவிழாவை பார்த்திருந்துச்சு மதுரை. அப்படிப்பட்ட மதுரை இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருந்துச்சு. பெரும்பாலான விருந்தினர்கள் விழா முடிஞ்சு அப்பவே போயிட்டாங்க. கொஞ்ச பேர் மட்டும்தான் அந்த மதுரையில இருந்தாங்க. பொற்சுவை இப்போ பாண்டிய நாட்டினுடைய குல இளவரசியா மாறி இருந்தாங்க. இந்த பேரரசினுடைய குல வழக்கமும் அரச விதிகளும் எளிதில புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா கிடையாது. ஒரு பேர் இயக்கத்துக்கு நடுவுல சிக்கி நகரக்கூடிய ஒரு சின்ன உயிர் மாதிரி பொற்சுவை தன்னை உணர்றா. தன்னுடைய போக்குல எல்லாமே போய்கிட்டு தான் இருந்துச்சு. யாரால எங்கு எது முடிவு செய்யப்படுது அப்படிங்கிறத அவளால புரிஞ்சுக்கவே முடியல. பொற்சுவையினுடைய கண்கள் எப்போதும் தேடிக்கொண்டிருப்பது அந்த சக்கரவாக பறவைகளையும் சுகமதியையும் தான். எப்பவுமே பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய சுகமதி பொற்சுவையினுடைய கண்கள்ல படவே இல்லை. ஆனா சுகமதியால பொற்சுவை இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள அவ்வளவு சீக்கிரமா நுழையவே முடியல. ரெண்டு வாரத்துக்கு மேல காத்திருந்த பொற்சுவை பொருத்தமான நேரத்துல அரண்மனைக்கான மொழியில பேச தொடங்குறா. துறைமுகம் நோக்கி செல்ல இருந்த வணிக குடும்பங்களோடு புறப்படுறதுக்காக தயாராயிருந்தா சுகமதி. அரண்மனையிலிருந்து விரைந்து வா அப்படின்னு அழைப்பு வருது. மூணு வாரங்களுக்கு அப்புறமா பொற்சுவைய பாக்குறதுக்காக புறப்பட்டு போறா சுகமதி. சுகமதியனுடைய மனசுக்குள்ள எண்ணங்கள் அலையலையா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பார்க்க போகும் அந்த நிமிஷத்தை நெருங்க முடியாமலும் விலக்க முடியாமலும் தவிச்சபடியே அந்த புறத்தை நோக்கி சுகமதி போறா. ஒவ்வொரு நெடுங்கதவை தாண்டும் போதும் சுகமதிய அத்தனை பேர் விசாரிச்சாங்க. எல்லாருமே நடுத்தர வயது பெண்களாதான் இருந்தாங்க. பார்வையினுடைய இறுக்கமே விருப்பமற்ற அனுமதிய சொல்லுச்சு. எல்லாத்தையும் கடந்து சுகமதி உள்ள நுழைஞ்சுகிட்டு இருந்தா. பொற்சுவைய பார்க்கக்கூடிய அந்த முதல் நிமிஷத்துல தன்னுடைய முகம் வெளிப்படுத்த போகும் உணர்வு என்னவா இருக்க போகுது? கவலையின் கோடு படியாத அதே நேரம் அவளுடைய கவலையை அதிகப்படுத்தாத ஒரு உணர்வு நிலையில இருக்கிறதுக்காக தன்னை தயார்படுத்தியவாறே சுகமதி அந்த அறைக்குள்ள நுழைகிறா. சுகமதிக்காக காத்திருந்த பொற்சுவை ரொம்ப மலர்ந்த முகத்தோட அவளை கட்டி புடிச்சு வரவேற்கிறா. மதுரைக்கு வந்ததுல இருந்து பொற்சுவையினுடைய முகம் இவ்வளவு மலர்ந்து யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. சுகமதிக்கு ஒரே திகைப்பா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் மயங்கி மகிழக்கூடிய பெண் கிடையாது பொற்சுவை. அப்படி இருக்கும்போது அவளோட முகத்துல இருக்கக்கூடிய இந்த மகிழ்வின் காரணம் தான் என்ன அப்படின்னு சுகமதி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறா. சுகமதியினுடைய மனசு ரொம்ப ஆழமா சிந்திக்க தொடங்குச்சு. முகத்தினுடைய குறிப்பை வச்சே சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாங்க பொற்சுவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பொற்சுவைய நேர்கொண்டு பார்க்காம சக்கரவாக பறவை கூண்டு இருந்த மேடை நோக்கி இயல்பா திரும்புறா. திரும்பிய நிமிஷம் அவளுக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த கூட்டுக்குள்ள சக்கரவாக பறவை இல்ல. இளவரசி, சக்கரவாக பறவை அப்படின்னு சுகமதி வினாவை முடிக்கிறதுக்கு முன்னாடியே பொற்சுவை சொன்னா, ஆம் சுகமதி, பறந்து விட்டன. சட்டுன்னு பதில் சொன்ன பொற்சுவையினுடைய மறுமொழிக்குள்ள இழப்பினுடைய கவலை எதுவுமே இல்ல. மனவாழ்வு எல்லாவற்றையும் மறக்க வைத்து புத்துலகை காண்பிக்க தொடங்கிருச்சு அப்படின்னு புரிஞ்சுகிட்ட சுகமதி தன்னுடைய கவலை வெளிவராத தன்மையோட உடனே கேட்டா, எப்ப பறந்துச்சு இளவரசி? என்னுடைய திருமணம் முடிஞ்சு ஏழாம் நாள் இரவு அது பறந்துருச்சு. அப்ப நீங்க அதை பாத்தீங்களா? இல்ல இல்ல, அன்னைக்கு இரவு தான் நான் ரொம்ப அயர்ந்து தூங்குனேன். ஆறு நாட்களும் தூங்காமலா இருந்தீர்கள் இளவரசி அப்படின்ற கேள்விக்குள்ள நக்கல் ஓடி மறைஞ்சிருந்தது. அதுவும் சரிதான், புதுமண பெண்ணுக்கு தூக்கம் எப்படி வரும் அப்படின்னு தனக்கு தானே சொல்லி சிரித்தபடி கார்காலத்தின் பள்ளியறையின் வியப்புக்குள்ள மூழ்கி நின்னா சுகமதி. பள்ளியறையினுடைய மேற்கூரை முழுவதிலும் விண்மீன்கள் வரையப்பட்டிருந்துச்சு. சுவர் முழுவதிலும் அழகிய ஓவியம் இடம்பெற்றிருந்துச்சு. கண்களை அங்கேயும் இங்கேயும் ஓட விட்டு பாக்குறா சுகமதி. அப்போ படுக்கையின் மேல பட்டு இழைகளால நெய்யப்பட்ட எலிமயிர் போர்வை இருந்துச்சு. அதனுடைய வண்ணங்கள் அவ்வளவு கண்களை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை வியந்து பார்த்தபடி சுகமதி நிக்கிறா. எதை பார்த்து வியந்து நிற்கிறாய் சுகமதி? இளவரசி, வெண்பட்டால் ஒளி மிதக்கும் இவ்வளவு அகலமான படுக்கையை நான் பார்த்ததே இல்லை இளவரசி. <laughs> அப்படியா? உனக்கு கல்யாணம் ஆகும்போது சின்ன கட்டல்ல படுக்கையை அமைச்சுக்கோ சுகமதி அப்படின்னு சொல்லி பொற்சுவை சொல்றான். சரி அப்படிங்கிறது போல சுகமதி தலையாட்டுறா. ஆனா அவளுடைய கண்கள் காரணத்தை கேட்டுச்சு. அப்போ பொற்சுவை சொன்னா, கணவன் மனைவிக்கான அகவாழ்வுக்கு அகன்ற படுக்கையை போல இடையூறான இன்னொரு பொருள் எதுவும் இல்லை சுகமதி. சொல்லிக்கிட்டே நடந்து போறா பொற்சுவை. அவள் கண்டறிந்து சொல்லக்கூடிய உண்மை காட்சியா சுகமதியினுடைய மனசுக்குள்ள விரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. காதலுக்கு தேவை கட்டிலின் அகலம் அல்ல சுகமதி, இது பறக்க வேண்டிய இடம் கிடையாது, புதைய வேண்டிய இடம். அது தெரியாத மூடர்கள் தான் அறையில பாதிய கட்டலாம் செய்யறாங்க. பொற்சுவையினுடைய இந்த விளக்கம் சுகமதிய மயக்குச்சு. உடனே கட்டில் செய்த கலைஞனின் மீதான அவளது கோபத்தை நினைச்சு உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்படுறா சுகமதி. வாழ்வினுடைய இன்னொரு வாசலின் வழியே பொற்சுவை உள்ள நுழைந்து விட்டாள் அப்படிங்கிறது பொற்சுவை உதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லிலும் வெளிப்பட்டுச்சு. அதை நினைச்சு பார்த்தபடியே ரொம்ப சந்தோஷத்துல நின்னுட்டு இருந்தா சுகமதி. அந்த அறையை விட்டு வெளியில வந்து நிக்கிறா பொற்சுவை. சக்கரவாக பறவையோட கூண்டு பக்கத்துல நின்னபடியே பொற்சுவை சொன்னா, மழையோடு வந்த பறவைகள் மழை நிற்கும் போது மழை பெய்யக்கூடிய பகுதிக்கு மழையோட சேர்ந்து போயிருது. அதோட இறகுகள் எப்பவுமே ஈரமாவே இருக்கு. அதோட மூக்க விட்டு மழையோட வாசனை மறைக்கிறதே இல்லை. மழை நீரை மட்டுமே சாப்பிடுது. மத்த பறவைகள் மாதிரி தான் இதுவும் முட்டையிட்டு அடைக்காத்து தான் குஞ்சு பொரிக்குது. ஆனா மழை துளி பட்டே முட்டையோட உடைஞ்சு குஞ்சு வெளிவரக்கூடிய நிகழ்வு இதுக்கு மட்டும்தான் நிகழுது.
பொறுசுவை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே சுகமதி கேக்குறான், மழைக்காலம் இன்னும் முடியவில்லையே, அதுக்குள் ஏன் பறந்து விட்டன இளவரசி? அது காதல் பறவை இல்லையா, அதனாலதான் அது பறந்துருச்சு. காதல் கொள்வதற்கும் மழைக்காலம் முடிவதற்குள் பறப்பதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது இளவரசி? படுக்கையில தனித்திருக்கும் ஒருத்திய எத்தனை இரவுகள் தான் அதால பார்த்துட்டு இருக்க முடியும் சுகமதி? இந்த பதில கேட்டதும் அதிர்ந்து போய் நிக்கிறா சுகமதி. அதுவரைக்கும் பொற்சுவை பேசிய சொற்களுக்கும் மலர்ந்திருக்கக்கூடிய பொற்சுவையினுடைய முகத்துக்கும் காரணம் தெரிஞ்சப்போ நடுங்கி போய் நிக்கிறா. வந்துட்டாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம். அவங்கள கூட்டிட்டு வந்த தேர் சாயங்காலத்துக்குள்ள கோட்டையினுடைய மேற்கு வாசலுக்குள்ள நுழையும் அப்படின்னு முன்னாடி வந்துகிட்டு இருந்த வீரன் செய்தி சொல்றான். அவன் சொன்னதுல இருந்து மதுரை முழுக்க பரபரப்பா இருந்துச்சு. நம்ப முடியாதத நம்ப போகும் பொழுதுக்காக எல்லாருமே தயாராயிருந்தாங்க. இளவரசன் பொதிய விற்பன் மகிழ்ச்சியினுடைய உச்சத்துலதான் இருந்தான். வெற்றி செருக்கோடு இருந்த கருங்கைவாணன் அவங்களுடைய நுழைவை எதிர்பார்த்து மேற்கு வாசல் மாடத்துல காத்திருந்தாரு. பேரரசர் குலசேகர பாண்டியனை இவ்வளவு மகிழ்வோட யாருமே பார்த்தது கிடையாது. முசுகுந்தர் மாதிரி நெடுங்காலம் அவருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கே அது வியப்பாதான் இருந்துச்சு. மகிழ்வோ துக்கமோ உணர்ச்சியை எளிதில் காட்டிக் கொள்ளாதவர் தான் இந்த பேரரசர். அவருடைய முகக்குறிப்பிலிருந்து அவரை கணித்து விட முடியாது என்பது பலரும் அறிந்த உண்மைதான். ஆனா இன்னைக்கு பேரரசரினுடைய உடலும் மனமும் பூரிப்புல தெளிச்சு போயிருந்துச்சு. அதுக்கு காரணம் இல்லாம கிடையாது. உலகமே வியக்கும் அளவுக்கு மிக சிறப்பாக நடந்து முடிந்த திருமணம், அந்த திருமணத்தை முன்னிட்டு கடல் வணிகத்துக்கு அச்சாணி போன்று திசை காட்டக்கூடிய விலங்கு ஒன்ன கண்டறிஞ்சு அதை எடுத்து வரக்கூடிய எந்த வாய்ப்புமே இல்ல அப்படின்னு கவலைப்பட்டப்போ ரொம்ப சிறப்பான திட்டமிட்டு அதை எடுத்து வந்தது அப்படிங்கிறது எண்ணற்ற காரணங்கள் ஒன்று சேர்ந்து இருந்துச்சு. அதனாலதான் பேரரசர் மகிழ்ச்சியினுடைய உச்சத்துல இருக்காரு அப்படின்னு வெள்ளி கொண்டார் நினைச்சாரு. ஆனா முசுகுந்தர் தான் இன்னும் ஆழத்துக்கு போய் சிந்திச்சாரு. யாருமே உள்ள நுழைய முடியாத இடம்னு நினைச்ச பரம்புக்குள்ள போகக்கூடிய ஆற்றலை இன்னைக்கு நாம உண்மையாக்கி இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் மத்த பேரரசுகளால நினைச்சு பார்க்க முடியாத செயல் இது. கடற்பரப்புல பாண்டிய நாட்டின் ஆற்றல் பன்மடங்கு உயரப்போகுது. வணிகத்திலையும் அரசியல்லையும் அது ஏற்படுத்த போகக்கூடிய தாக்கம் அளவிட முடியாததா இருக்கும். இந்த திருமணம் எந்த நோக்கத்தை உள்ளீடா கொண்டிருந்துச்சோ அந்த நோக்கம் கனிந்து பழுக்க தொடங்கி இருக்கு அப்படின்னு முசுகுந்தர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயம் சேரும்போது அது ரெண்டாகும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில அப்படி நடக்கிறது கிடையாது. இரண்டு ஆற்றல்கள் இணையும் பொழுது அது பலவாகத்தான் மாறுது. நாம எண்ணி பார்க்க முடியாத மடங்குகளா அது பரிணமிக்குது. தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்த பேரரசர் மாளிகையினுடைய மேன்மாடம் நோக்கி படியில ஏறுறாரு. அவருடைய முகக்குறிப்பறிந்து முசுகுந்தர் பின்னாடியே போறாரு. தேவாங்கனை கொண்டு வரவங்க வந்து சேரக்கூடிய நேரம் வரைக்கும் பொழுத கடக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே அங்க கடினமாகத்தான் இருந்துச்சு. இட்டு நிரப்ப முடியாத காலத்தை கையில வச்சுக்கிட்டு தத்தளிச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. மனசு அதை எவ்வளவு எதிர்பார்த்திருக்குது அப்படிங்கிறத எதிர்படக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லுச்சு. பேரரசர் மேல ஏறி வந்ததும் காவல் வீரர்கள் தள்ளி நிக்கிறாங்க. மாடத்துல இருந்த புறாக்கள் படபடத்து வெளியேறுது. அதை பார்த்தபடியே பேரரசர் கேட்கிறாரு, புதுசா ஒண்ணு வருது அப்படின்னா ஏற்கனவே இங்க இருக்கிறது விலக வேண்டியது அப்படிங்கிறது விதிதானே அப்படின்னு சொன்னதை கேட்டதும் முசுகுந்தருக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிருச்சு. மகிழ்வனுடைய ஆழத்துக்குள்ள இருந்தபடியே அடுத்த கட்டத்துக்கு பேரரசர் ஆயத்தமாகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுது. எப்பொழுதும் போல முகம் பார்த்து கணிக்க முடியாத இடத்துலதான் இப்பவும் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத முசுகுந்தர் உணர்ந்தாரு. என்ன அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லி பேரரசர் கேட்கிறாரு. தாங்கள் சொன்னதை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் பேரரசி. வீரர்களைப் போல தள்ளி நிறுத்த வேண்டியது யாரை, புறாக்களைப் போல தொலைவிற்கு விரட்ட வேண்டியது யாரை சொன்னீர்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் சொல்லிட்டு முசுகுந்தர் அமைதியாயிடுறாரு. தான் சொல்லை சிதறவிட்டு விட்டோம், இனி அதை நிரப்புவது எளிதான விஷயம் கிடையாது அப்படின்னு முசுகுந்தருக்கு தோணுது. யவனர்கள் சூழ்கடல் முதுவன் ஆகிய ரெண்டு பெரும் ஆற்றல் கொண்டாரோடு விளையாட வேண்டிய விளையாட்டு இது. இதுல யார பக்கத்துல வைக்கிறது, யார தூரத்துல வைக்கிறது, பேரரசர் என்னதான் நினைக்கிறாரு அது தெரியாம எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முசுகுந்தருடைய மனசு அல்லாடிட்டு இருந்துச்சு. உலகத்துல எங்கேயுமே இல்லாத முத்துக்களையுடையது பாண்டிய நாடு. என்ன விலை கொடுத்தாலும் அந்த முத்துக்களை வாங்கி சந்தோஷப்படுறவங்க யவனர்கள். இது ரெண்டுக்கும் இடையில பரவி இருக்கக்கூடிய பெரும் கடலை எப்பவுமே போயிட்டு போயிட்டு வர்றது இந்த வணிகர்கள் தான். இந்த மூன்றினுடைய வரிசைப்படி நிலையில மாற்றம் வரக்கூடிய சூழல் உருவாக போகுது. இதுல யாரை எங்க நகர்த்துறது அப்படிங்கிறது தலையாய முடிவுதான். நாம கைப்பற்றி இருக்கக்கூடிய தேவவாக்கு விலங்கு வணிகர்களையும் யவனர்களையும் ஒரு சேர திகைக்க வைக்க போகுது. கடலை வெல்லக்கூடிய கண்டுபிடிப்பு இது. இதோட மதிப்பு எல்லையற்றதுதான். காலம் கடந்தாலும் மதிப்பிழக்காதது. அதை முழுமையா புரிந்து கொண்டு நாம முடிவெடுக்கணும். பதட்டத்துல எதையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேரரசர் சொல்றாரு. பேரரசர் உச்சரிக்கக்கூடிய சொற்கள் ரொம்ப கவனமானவை அப்படிங்கிறத முசுகுந்தரால உணர முடிஞ்சது. பதற்றத்துல ஏதாவது முடிவெடுக்கப்பட்டு விட்டது, அதனாலதான் இந்த சொல்ல அவர் பயன்படுத்துறாரு அப்படிங்கிறத முசுகுந்தரால கணிக்க முடிஞ்சது. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சு பார்த்தப்போ அவர் சிந்தனைக்கு எட்டியது சூழ்கடல் முதுவன் தான்.
தேவாங்கினை கொண்டு வந்து கொண்டிருக்கும் செய்தி பேரரசுக்கு சொல்லப்பட்ட உடனே அவருக்கும் சொல்லப்பட்டிருந்துச்சு. சூழ்கடல் முதுவனும் அரங்குக்கு வந்திருந்தாரு. ஏதோ ஒரு வகையில அது தவறு அப்படின்னு பேரரசர் நினைக்கிறாரு அப்படிங்கிறத முசுகுந்தரால உணர முடிஞ்சது. அன்பு, உறவு, ஆசை, மகிழ்வு அப்படின்ற உணர்வுகளால நெருங்க முடியாததா இருக்கணும் இந்த அரசாட்சி. அதன் விதிகள் எதனுடைய பொருட்டும் கீழிறங்க கூடாது. நாட்டினுடைய விதியை எழுதுறவனுக்கு வேற எதுவுமே பொருட்டு கிடையாது. பேரரசர் குலசேகர பாண்டியன் மாடத்திலிருந்து கீழிறங்க தயாரா நின்னப்போ தள்ளி நிறுத்த வேண்டியவர்களையும் தொலைவிற்கு விலக்க வேண்டியவர்களையும் பற்றிய யோசனைக்கு வந்திருந்தாரு முசுகுந்தர். அதுல அவர் எந்த இடத்துல நிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு பிடிபடவே இல்லை. வழக்கம் போல நாளிகையினுடைய மணியோசை கோட்டையின் நடுவுல இருந்து ஒலிச்சுது. கோட்டையினுடைய நெடுங்கதவுகளை மூட சொல்லக்கூடிய உத்தரவு தான் இந்த ஒலி. மேற்கு வாசலினுடைய மேல் மாடத்துல தளபதி கருங்கைவாணன் நின்னுட்டு இருந்தாரு. அவரோட கோட்டை தளபதி சாகலைவனும் நின்னுட்டு இருந்தான். இளமாறனும் செவியனும் கொஞ்சம் தள்ளி நின்னுட்டு இருந்தாங்க. கட்டுத்தரையில இருந்த யானை வந்து சேர்ந்துச்சு. மேற்தளத்துல நின்னுட்டு இருந்த இளமாறனுக்கும் செவியனுக்கும் கோட்டை வாசல் தளபதி மாரையனினுடைய நினைவு வந்துட்டு போச்சு. அன்னைக்கு ரெண்டு தேவாங்குகளோட நாம வந்தப்போ ரொம்ப நேரம் கோட்டையோட வெளிப்புறம் நின்னோம். ஆனா இன்னைக்கு அதே தேவாங்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கோட்டைக்கு மேல தளபதி நிக்கிறாரு, கோட்டைக்குள்ள யானை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே திரையர்களையும் தேவாங்குகளையும் கொண்டு வரக்கூடிய வண்டிகள் வேகம் குறையாம கோட்டைக்குள்ள நுழையுது. வண்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் குதிரையில ஆயுதம் தாங்கிய காவல் வீரர்கள் வந்துட்டு இருந்தாங்க. வண்டிக்குள்ள இருந்தவங்க எல்லாருமே சங்கிலி கொண்டு பூட்டப்பட்டிருந்தாங்க. மூணு வண்டியில திரையர்கள் இருந்தாங்க. ஒரு வண்டியில தேவாங்கு விலங்குகள் இருக்கக்கூடிய ரெண்டு கூடைகளை வச்சுக்கிட்டு மதுரை வீரர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த வண்டியில இருந்தபடியே மதுரைய எட்டி பாக்குறான் நீலன். கோட்டையினுடைய உயரமும் பெரும் கட்டடங்களும் விரிந்து நீண்ட வீதிகளும் பெரும் வியப்பை ஏற்படுத்துச்சு. ஆனா நீலனினுடைய கண்களுக்கு அது எல்லாம் ஒரு பொருட்டாவே இல்ல. திரையர்களுடைய வண்டிகள் நகரினுடைய நெடுவீதியின் வழியா உள்ள நுழைஞ்சுகிட்டு இருந்துச்சு. கூட வந்துட்டு இருந்த எல்லாருடைய கண்களையும் அடுத்து நடக்க போவதனுடைய பதற்றம் தெரிய தொடங்குச்சு. வண்டிகள் மாளிகைக்கு முன்னால நிறுத்தப்படுது. மதுரையினுடைய வீரர்கள் தேவாங்குகள் இருந்த கூடைய சுமந்தபடி அரண்மனைக்குள்ள போனாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரையர்களை கவச வீரர்கள் சூழ்ந்தபடி தொலைவுல இருந்த மாளிகை ஒண்ணுல நிறுத்தினாங்க. குலசேகர பாண்டியன் தன்னுடைய இருக்கையில அமர்ந்திருக்க அவரோட கண்ணுக்கு முன்னாடி பரம்பு நாட்டினுடைய தேவவாக்கு விலங்குகளை கொண்டு வந்து இறக்குறாங்க வீரர்கள் எல்லாரும். இந்த காட்சியை பார்க்கக்கூடிய எல்லாரும் மெய் சிலிர்த்து போய் நிக்கிறாங்க. இது நடந்துருச்சு அப்படிங்கிறத மனசு இன்னும் நம்ப மறுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா கண்களுக்கு முன்னாடி நாற்பது தேவாங்குகள் இருந்துச்சு. மாமன்னர் அந்த தேவாங்குகளை தொடணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு வீரர்கள் தேவாங்குகளை கையில வச்சிருந்தாங்க. தன்னுடைய வலக்கையின் நடுவிரலால அதோட தலையை தொட்டு நீவுறாரு பேரரசர். வடதிசை மட்டுமே நோக்கி சரியும் காலக்கோடு அவரோட விரல் வழியா நகர்ந்து இறங்குச்சு.
அந்த அரசவை முழுவதும் மகிழ்வுல திளைச்சு போயிருந்துச்சு. புதிய விற்பனுடைய கண்கள் அந்த விலங்குகளை விட்டு அகலவே இல்ல. பாண்டிய பேரரசின் வளமிக்க எதிர்காலத்தை அதோட வட்ட வடிவ கண்களுக்குள்ள பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தன்னுடைய மாணவனை நினைச்சு பேரறிவின் செருக்கோட நின்னுட்டு இருந்தாரு திசைவேளர். கூடையில இருந்த ஒரு தெய்வாங்க பிடிச்சிட்டு வந்து திசைவேளரினுடைய கையில கொடுக்கிறான் அவருடைய மாணவன். அதை வாங்கியபடி உத்து பாக்குறாரு திசைவேளர். சூழ்கடல் முதுவனை பார்த்து பெரும் மகிழ்வோடு பேரரசர் சொன்னாரு, இருபது தேவாங்குகளை பத்து கப்பல்ல ஏற்றி முதல் பயணத்தை தொடங்குங்க. காற்றையும் கடலையும் வெல்லும் பயணமா அது அமையட்டும். நாடுகளையும் கடலோடிகளையும் வணிகர்களையும் பெரும் வியப்புல ஆழ்த்துங்க. நடுக்கடல்ல கூட இயல்பா திசை திரும்பி பயணிக்கும் துணிச்சலை கண்டு யவனர்களே வியந்து நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி பேரரசர் சொல்றாரு. முசுகுந்தர் மட்டும் ஆழ்ந்து சிந்திச்சுட்டு நடக்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. இது தேவாங்கோடு சேர்ந்து சூழ்கடல் முதுவனையும் சோதித்து பார்க்கும் திட்டம் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. பேரரசர் திரும்பவும் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. திறமை வாய்ந்த தோளும் பாறை மார்பும் கொண்ட திரையர்களை நான் யவனர்களுக்கு பரிசாக வழங்குகிறேன். அவர்களின் குடும்பங்கள் அனைத்தையும் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதும் அவையில இருந்த எல்லாரும் திகைப்புல நின்னுட்டு இருந்தாங்க. திருமணத்தை முன்னிட்டு சூழ்கடல் முதுவனுக்கு பரிசா வழங்கத்தான் திரையர்கள் சிறைப்பிடித்து வரப்பட்டனர். ஆனா முற்றிலும் மாறுபட்டு யவனர்களுக்கு ஏன் பரிசா கொடுக்கிறாரு அப்படின்னு கருங்கைவாணனுக்கு புரிபடவே இல்லை. புதிய விற்பனுக்கும் புரியவே இல்லை. ஆனா முசுகுந்தரால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சது. பேராற்றல் கொண்ட கருங்கொள்ளையர்களுக்கு இணையானவர்கள் எங்களிடமும் உண்டு. அவர்களை அடிமையாக பயன்படுத்துகிறோம் என்றால் பாண்டிய நாட்டின் ஆற்றல் எவ்வளவு வலிமை வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத யவனர்களுக்கு மறைமுகமா உணர்த்தக்கூடிய ஏற்பாடு இது அப்படிங்கிறத முசுகுந்தரால புரிஞ்சுக்க முடிஞ்சது. நடந்து முடிந்துள்ள திருமணம் பாண்டிய நாட்டினுடைய செல்வ வளத்தை பறைசாற்றி இருக்கு. அதே நேரத்துல தேவாங்கின் மூலம் கடற்பயணத்துல ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் அது பற்றிய செய்தியையும் யவனர்கள் இனி தெரிஞ்சுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே பாண்டிய நாட்டினுடைய வலிமைய அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அவசியம். பேரரசர் இருக்கையை விட்டு எந்திரிச்சு போறாரு. கொண்டு வந்ததுல மீதம் இருக்கக்கூடிய தேவாங்குகள் அரசினுடைய பாதுகாப்புல இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய பணியும் தொடங்குச்சு. தனித்த மாளிகையில நிறுத்தப்பட்டிருந்த திரையர்களை கவச வீரர்கள் வெளிப்புறமா கூட்டிட்டு போனாங்க. உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. காலம்பனால நிலைமைய கணிக்கவே முடியல அப்படிங்கிறது அவருடைய முகக்குறிப்பே சொல்லுச்சு. நீலன் காலம்பனை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். கடினமான இரும்பு சங்கிலிகள் பட்டிய கல்லை உரசி நகர அவங்க கவச வீரர்களின் பின்னால நடந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு, திரையர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கறத பத்தி அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரையிலிருந்து நான் Manonmani Murugesan.